ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம், சுக்கிரனின் ஆட்சி வீடு. நல்லா இருக்குதுங்க. ரிஷபராசி மிகச்சிறப்பாக இருக்குது, மிக அற்புதமாக இருக்குது. நூறு வருஷத்துக்கு பின்னாடி முக்கியமான கிரக அமைப்பினால் நல்ல யோகம் இருக்குது. எல்லோரும் வாயை கட்டி பார்க்க போகிறாங்க, கையை கட்டி நின்று காற்று கிடக்க போகிறாங்க, மூக்கு மேலே விரல வைக்க போகிறாங்க. விருச்சிக ராசியினுடைய வளர்ச்சியை பார்த்து, உங்களோட அதிர்ஷ்டத்தை பார்த்து, உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து, உங்களோட மகிழ்ச்சியை பார்த்து ஊரே உங்களை மெச்ச போகுது. சரியா நேர்களே, ஊர் மக்கள் எல்லாம் உங்களை பற்றி தான் பேச போகிறாங்க. அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வியாபார இடம், எல்லா இடத்துலையும் உங்கள் பேச்சு தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கிரக நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்குது. ஆயிரம் லட்சமாகுது, லட்சம் கோடி ஆகுது. நல்லா இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அடுத்தடுத்து நல்ல காரியம் நடக்க போகுது. கார்த்திகை, மிருகசீரிசம், ரோகிணி மூன்று நட்சத்திரத்துக்குமே நல்லா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரநாதன் சூரியன் உச்சம், மிருகசீரிசம் செவ்வாய் நல்ல நிலைமை, ராசிக்கு மூணாம் இடத்துல. ரோஹிணி சந்திரன் உச்சம் அடைகிறாரு. என்னைக்கு சார் உச்சம் அடைகிறாரு? ஏப்ரல் முப்பதாம் தேதி. ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒரு மிக அற்புதமான நாள். உங்கள் ராசிக்கு ராசிநாதன் நல்ல நிலைமைக்கு வர்றாரு சுக்கிரன். அடுத்து ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவானும் நட்சத்திர சாரம் மாறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சுயசாரத்துக்கு போகிறாரு. அன்றைக்கி வந்து அச்சய திருதியை நல்ல நாள். சரியா, ஒரு வளம் செலுக்கிற நாள். அச்சயம்னாலே அல்ல அல்ல வற்றாத அமைப்புன்னு அர்த்தம், வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். வளம் குன்றி போகாது. அந்த நாள் வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி சித்திரை பதினேழு புதன்கிழமை உங்கள் ராசியில் தான் நடக்குது. ரோஹிணி நட்சத்திரம். புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது. ராசியில் குருச்சந்திர யோகம். சந்திரன் உங்கள் ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் உச்சம் அடைகிற நாள் அச்சய திருதியை. இந்த வருடம் நல்லா நடக்கு. இந்த அமைப்பு வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள அமைப்பு மாதிரி தான் தெரியுது. நானும் பார்த்துட்டேன், பழைய பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்த்தேன். ஒரு அறுபது வருட காலங்க தான் பஞ்சாங்கம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பது இங்கிட்டு போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபதுன்னு வச்சுக்கலாம். அதாவது இப்போ வந்து என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி ஒரு ஐம்பது வருஷம் பார்த்தோம்னா கிரக நிலைகள் வந்து இப்படி ஒரு அமைப்பில் இல்லை. எப்படி சார் அந்த அமைப்பை சொல்லணும்ல? ஒரு ஜோதிடர்னா அனலைசிஸ் சொல்லணும்ல. சுக்கிரன் உச்சம் பரிவர்த்தனை, உங்கள் ராசிநாதன் உச்சம் பரிவர்த்தனை, குருவோட பரிவர்த்தனை. சூரியன் உச்சம், சூரியன் கூட புதன் சேர்றாரு, உச்சம் வீட்டில் சேர்றாரு. அதுபோக வந்து சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பரிவ கேந்திரத்தில் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக் சந்திரன் உச்சம். ஸோ மூணு கிரகங்கள் உச்சம் அடைஞ்சிருக்கு, சூரியன், சுக்கிரன், சந்திரன். இந்த அச்சய திருதி அன்னைக்கு.
உச்ச சந்திரன் கூட குரு சேர்ந்துருக்கிறாரு. இந்த கிரகங்கள்லாம் வரிசையாக இருக்குது. கிரகமாலய யோகம் சுக்கிரன், சூரியன், புதன், குரு, சந்திரன், அடுத்து செவ்வாய். இது நல்ல அமைப்பு. இதில் உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் ராஜயோகாதிபதி சனி பகவானும் உச்சம் வீட்டில் இருக்கிறார் மீனத்தில். அதுபோக கேது உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறாரு. கேதுக்கு வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உச்சன் வீட்டில் இருக்கிறாரு. உச்சம் பெற்ற சூரியன் வீட்டில் இருக்கிறாரு. சூரிய நாராயண யோகத்தில் இருக்கிறாரு. கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திர கோணமாக இருக்குது. சுக்கிரன் சனிக்கு செவ்வாய் கேந்திரம், நவபஞ்சம யோகம். சூரியன் புதனுக்கு செவ்வாய் கேந்திரம், நவபஞ்சம யோகம். குருக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்குது. சரியா? சூரியன் மறைஞ்சாலுமே உச்சமாக இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட அமைப்பில் ரேராக தான் வரும். அதாவது சொல்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த அமைப்பு இதுக்கு முன்னாடி சார் இருந்திருக்கா அப்படி பார்த்தோம்னா இல்லை. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன். எப்படி சார் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவான் ஒரு சுற்று சுற்றுவார். இப்போ மீனத்தில் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனத்தில் இருக்கிறார். ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பார்த்தோம்னா அவர் கிட்டத்தட்ட மீனத்துக்கிட்ட தான் இருப்பார். அந்நேர கிரக நிலையில் பார்த்துடலாம். நான் எல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த கருத்தை சொல்கிறேன். எதுவுமே நான் வந்து வேத ஜோதிடத்தில் பார்க்காமலாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் பார்ப்பேன். ஏன்னா நம்ம திருக்கணி மஞ்சாயிரத்தில் போட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். நம்ம சாஃப்ட்வேரில் போட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். அதன்படி பார்க்கும்போது ஒரு நூறு வருஷத்துக்கு வரைக்கும் இது மாதிரி அமைப்பு இல்லை. கிரகங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது இந்த அச்சய திருதி வரல. ஸோ அச்சய திருதிங்கிறது ஒரு முக்கியமான நாள். அந்த நாளினோட மகத்துவம் பூஜை புனஸ்காரத்தை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். உங்கள் ராசியில் நடக்கிறதுனால தான் கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறேன். தயவுசெய்து பொறுமையாக இருங்க. நல்லதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது பண்ணுங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து நான் சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கம்மியாக தான் பார்க்குறாங்க. அதனால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் பண்ணுங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். உங்கள் நண்பனாக, துணைவனாக, உற்ற தோழனாக கேட்குறேன். லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி எனக்கு ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கும், ஒரு ஃபீட்பேக் இருக்கும், சேனலுடைய இது நல்லாயிருக்கும், அந்த குரோத் நல்லபடியாக போயிட்டுருக்கும். அதனால் பார்க்குற நேயர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் பிறந்த ஜாதகத்தெல்லாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. உங்கள் பிரச்சனை மட்டும் சொல்லுங்கள். பிரச்சனை சொன்னீங்கன்னா கோச்சாரத்தில் என்ன தீர்வுன்னு சொல்லிடுவேன். நான் ஓரளவு ரிலேட்டடாக சொல்லிடுவேன். அதை மட்டும் செஞ்சீங்கன்னா சார்ட் ஆகிட்டோம், சார்ட் அவுட் ஆயிரும். பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அது போக வந்து கடன் கொடுத்துட்டேன், இஎம்ஐ கட்ட முடியல, வீட்டில் பிரச்சனை, புருஷனுக்கு எனக்கும் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, குழந்தை பிறக்கலை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ அது வேறு குடும்ப பிரச்சனை தான். அது போக தொழிலில் முன்னேற்றம் இல்லை, வேலையில் உயர்வு இல்லை, வேலை பார்க்குற இடத்துல டார்ச்சரு, மன உளைச்சல், பஞ்சாயத்து, இது மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பம், இதனால் விட்டால் வேறு இடத்துல நமக்கு பிரச்சனை இருக்க போகிறது கிடையாது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்காது, அவங்களாம் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த எலெக்ஷன் டயத்தில் தான் அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஜெயிப்போமா அப்போமா சீட்டு கிடைக்குமான்னு அப்படி போகும். ஸோ சாமானியப்பட்ட மக்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த நாலு விஷயத்துக்குள்ளே தான் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை கேளுங்க, அந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்கிறேன். ஓகே நேயர்களே, லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் என்னை லைக் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நானும் உங்களை லைக் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய கண்டென்ட் இருக்குது எனக்கு. ரிஷபராசிக்கு வந்து நிறைய தகவல் சொல்லலாம். நாட்டுலேருந்து அச்சய திருதி இது மாதிரி நிறைய இருக்குது. அடுத்து சனி பகவான் சச்சத்திரசாரம் மாறுறாரு, அவர் அன்றைக்கி தான் மாறுறாரு. அருமையான அமைப்பு. பதினொன்றாம் இடத்துல சுயசாரத்துக்கு பிறகு அருமையான அமைப்பு. ஒரு நானூறு நாளைக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்தடுத்து சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ இப்படி நிறைய பலன்கள் இருக்குது. அந்த ராசி பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து சாதகமாக இருக்கும், சில பேருக்கு வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு பிரித்து சொல்கிறேன். ஓகே நேயர்களே, இந்த அச்சய திருதியை வந்து சித்திரை பதினேழு நவம்பர் முப்பதாம் தேதி நடக்குது. அன்றைக்கி ஒன்பதே முக்காலுக்கு பூஜை பண்ணிடுங்க. வீட்டில் மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குபேரர் படத்தை வச்சுக்கோங்க. குபேரர் படம் இல்லைன்னா வாங்கிக்கோங்க. ஒரு அஞ்சு பொருட்கள் ஒரு பொருள் வாங்கிக்கோங்க. என்னென்ன பொருட்கள் சார் அப்படின்னா கல் உப்பு, பசும்பால், மஞ்சள், சந்தனம், இல்லைன்னா பச்சை கற்பூரம். இதில் அஞ்சு பொருட்களில் ஒரு பொருளை வாங்கிக்கோங்க, பூஜையில் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் எவாபரேட் ஆயிரும், அது வந்து ஒரு நறுமண பொருள் தான். அதனால் அதுக்கு பதில் நெல் கூட வாங்கிக்கலாம். சரியா? நெல் கூட வாங்கி கூட வச்சுக்கலாம். நீங்கள் எல்லாமே மகாலட்சுமி அனுக்கிரகம் உள்ள பொருட்கள் தான். மகாலட்சுமி அன்றைக்கி வந்து வீட்டில் வாசம் பண்ணுவா. ஏற்கனவே ரிஷபராசி வீட்டில் தெய்வ கடாட்சியம் இருக்குன்னு நான் ஒரு வீடியோ போட்டேன், வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னு. அந்த தெய்வ சக்தியை நீங்கள் அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கலாம். கூடுதலாக அரிசி உப்பு வீட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. ரிஷபராசி தாய்மார்கள் வந்து எப்பயுமே வீட்டில் அரிசியும் உப்பையும் பஞ்சம் தட்டுப்பாடு இல்லாமல் வச்சுக்கோங்க. அரிசியும் உப்பு வீட்டில் இருந்தாலே மகாலட்சுமியும் அன்னை ஆதிபராசக்தியும் இருப்பா. சரஸ்வதி உங்கள் நாவல வந்துருவா நீங்கள் சொல்கிற மந்திரத்தில். இப்போ வந்து ரிஷபராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை அந்த பூஜையில் சொல்லுங்கள். சரியா? அந்த மந்திரத்தை சொல்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரியா? ரிஷபராசிக்கு வந்து அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த மந்திரத்தை அந்த பூஜை அன்னைக்கு சொல்லுங்கள். அச்சய திருதி பூஜை அன்னைக்கு சொல்லுங்கள். அதுபோல் மற்ற நாளும் சொல்லுங்கள். ஓம் கிரீங் கிளீங் ஸ்ரீ. சரியா? மூணு தடவை சொல்கிறேன். ஓம் கிரீங் கிளீங் ஸ்ரீ, ஓம் கிரீங் கிளீங் ஸ்ரீ. இந்த மந்திரம் வந்து ஒரு பீச் மந்திரம்பாங்க. அதாவது கிருஷ்ணர் மகா விஷ்ணுவுடைய அம்சமான கிருஷ்ணருடைய மந்திரம், பீச் மந்திரம். இதை சொல்கிறதுனால என்ன, வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த மந்திரம் உங்கள் செயல்திறனை அதிகரிக்கும். வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்தில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை கூட்டும். அதே மாதிரி வந்து தலைமை பண்புகளை வந்து அதிகரிக்க உதவிக்கும், லீடர்ஷிப் கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால அறிவு மேம்படும், புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால உணர்ச்சி ரீதியாக நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. அதாவது எமோஷனலாக இருந்தாலுமே வந்து ரொம்ப ரொம்ப அக்யூரஸியாக இருப்பீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க. அதுபோக வந்து இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு செல்வத்தையும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும். இந்த மந்திரத்தை எந்த நேரத்திலும் சொல்லலாம். சரியா? நீங்கள் வந்து இந்த நேரத்தில் சொல்லணும்னு கிடையாது. பொதுவாக டெய்லி சொல்கிறது நல்லது. இந்த மந்திரத்தை பதினொன்று நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லலாம். குறைஞ்சது பதினோரு தடவை சொல்லி பழகிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து ரிஷபராசியில் பிறந்து எல்லாரும் சொல்லலாம். ஆண் பெண் யார் வேணாலும் சொல்லலாம், எந்த வயதானாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை எந்த திசையில் இருந்தாலும் சொல்லலாம். ஆனால் பூஜை ரூமில் தான் சொல்லணும். பூஜை ரூமில் எந்த பக்கத்தில் திரும்பி நின்னாலும் சொல்லலாம். நீங்கள் சில பேர் பூஜை ரூம் கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம்பாங்க. சில இடத்துல அமையாது, வாடகை வீட்டிலலாம் அமையாது. அதனால் எந்த பக்கம் இருந்தாலுமே எந்த பக்கம் சொல்லலாம். ஓகே, இது ரொம்ப முக்கியமான மந்திரம். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக அந்த பூஜை அன்னைக்கு சொல்லுங்கள். பூஜையை வந்து ஒம்பது டு பத்துக்குள்ளே செஞ்சிருங்க. குரு ஓரையில். சரியா? உங்கள் ராசியில் தான் அந்த ஓரை இருக்குது, செஞ்சிருங்க. ஒம்பது முக்காலுக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. பலன்கள் எப்படி சார்னா ஆள் நல்லா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால தொட்டது தொடங்கும், கைராசி இருக்கும். சுப செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல நட்பு இருக்கும். நட்புகளால் நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவீங்க. பண வசதி இருக்கும்.
ஆயிரம் நூறாகும், நூறு ஆயிரமாகும், லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். உங்களோட அரை அலோகேஷன், ஆர்கனைசேஷன், இன்வால்மெண்ட்டை பொறுத்து. சரியா நேர்களே? ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில். அதுக்கு ஷூரிட்டி கொடுக்கலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தயாராகுங்க. சும்மா இருந்தால் எதுவும் நடக்காது. எதனாச்சும் ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சோம்னா நல்லபடியாக நடக்கும். சில பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்கிறீங்க, கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் ஆக முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ கோடீஸ்வரன் ஆனவங்களாம் என்ன சும்மாவா ஆனாங்க? வானத்துலேருந்து பொத்துட்டா விழுந்தாங்க? பிறக்கும்போது கோடீஸ்வரனாக பிறந்தாங்க? இல்லை. சில பேர் பிறக்கும்போது வேணால் கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்திருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் அவங்களும் கோடிகளை சம்பாதிப்பாங்க. நீங்கள் கோடீஸ்வரன் இருக்கிறவங்க நூற்றில் ஒரு எழுபது பெர்சன்ட் எடுத்துட்டோம்னா எல்லாம் கஷ்டப்பட்டு தான் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவங்களோட குழந்தைகள் வேணால் கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்து கொஞ்சம் சௌகரியமாக வசதி அனுபவிக்கும். அதுகளை ஜாதகத்தை பார்த்தோம்னா நல்ல நிலைமையில இருக்கும். ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் வளர்த்து இருக்கும். அதனால் தாப்பஞ்சொத்தை அனுபவிக்கும். அதனால் யாருமே பிறக்கும்போது கோடீஸ்வரனை பிறக்கலை. நம்ம வாழ்க்கையில் காரியங்களை செஞ்சு புத்தியை வளர்த்து செயல்பாடு சிறப்பாக செஞ்சோம்னா நம்மளும் கோடீஸ்வரன் ஆகலாம். சிந்திக்கணும், மாற்றி யோசிக்கணும், செயல்படுத்தணும். சரியா? சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரே இதை யோசனை பண்ணிட்டு கண்டதை காட்சி கொண்டதை கோலம்னு இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. நேரங்காலம் தான் விரயமாகும். சரியா நேரில் வயசு தான் போயிட்டுருக்கோம். அதனால் ரிஷபராசி நேயர்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். பல ரூபங்கள் இருந்து வருமானம் வரும், யோகம் லாபம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், விஷயஞானம் இருக்கும், தேர்ச்சி இருக்கும், தொழில் விருத்தி இருக்கும். எந்த தொழிலும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறீங்க, அப்சர்வேஷன் பண்ணிடுவீங்க, அதில் வந்து நல்லா மெனக்கிடுவீங்க, அந்த தொழில் நல்ல லாபம் இருக்கும். சரியா நேரில் கணித திறமை நல்லா இருக்கும். அதே மாதிரி விஞ்ஞானம் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டு நல்லா இருக்கும். மேக்ஸ் சயின்ஸ் படிச்சு நல்லா இருக்கும். வாத பிரதிவாதங்கள் நல்லபடியாக இருக்கும். வக்கீல் தொழில் பண்ணுறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அக்ரிமெண்ட் பண்ணுறவங்க, நடிகராக இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து புதன். புதன் வந்து நல்ல கிரகம் தாங்க. புதன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிலைமை பார்க்குறாரு. சரியா? புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ரெண்டு அஞ்சு கூடையவன். ரெண்டாம் இடத்துக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. நல்லா இருக்கும். குடும்பத்தில் லாபம் இருக்கும். மூத்த சகோதரனால ஏற்றம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாலு கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறாரு. நாலு சுகஸ்தானாதிபதி கூட சேர்ந்து ரெண்டு அஞ்சு கூடையும் இருக்கிறனால குடும்பத்தில் சுகப்படுவீங்க. பிள்ளைகளால் நல்ல ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல வருமானம் இருக்கும். உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பையன் வந்து வேலைக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மூலியமாக நல்ல ஒரு வருமானம் வரும், கையில் காசு பணம் சேர்க்கும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அஞ்சாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் என்ன, பிள்ளைகள் கொஞ்சம் தூரமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களை விட்டு கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே போவாங்க, கேம்புக்கு போவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் டெபுடேஷனுக்கு போவாங்க, கொஞ்சம் தூரமாக இருப்பாங்க. இல்லைன்னா நைட்டில் வரும்போது லேட்டாக வருவாங்க. நீங்கள் தூங்கின பிறகு வருவாங்க பிள்ளைகள்லாம். சரியா? வயதானவர்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அறு அறுபது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மகன் வேலைக்கு பார்க்குறான், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாருன்னா லேட்டாக வருவார். அவர் எப்போ வராரு எப்போ போகிறாருன்னு தெரியாது. ஆனால் அவர் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வரும். இப்படி தாங்க பலன்கள் நடக்கும். சரியா? அதனால் புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு எந்த கவலையும் படாதீங்க. நல்ல பணத்தை கொடுப்பாரு. பேரும் புகழும் நல்லபடியாக இருக்கும். சரியா? நல்லதாக பார்க்கப்படுகிறது. திறமை நல்லபடியாக இருக்கும். வசீகரம் இருக்கும், மதிநுட்பம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஷார்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஹேண்ட்லிங் பண்ணுவீங்க. கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும். பண வசதி இருக்கும். தேவைக்கு மேலும் பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திக்கோங்க. சரியா நேரில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? சேமிப்பு இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்திக்கோங்க.
வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்ல யோகம் இருக்கும். பூமி விருத்தி இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டதுனால விவசாயம் நல்லா இருக்கும். மீன ராசியில் நீர் ராசியில் ஒரு நீர் கிரகம் இருக்கிறது மிகச்சிறப்பு தான். அதுபோல் சூரியனும் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார். விவசாயத்துக்குள்ள கிரகம் உச்ச நிலையில் இருக்கிறதுனால விவசாயம் நல்லபடியாக இருக்கும். தோட்டத்துறை வேலையும் நல்லபடியாக இருக்கும். அதனால் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நண்பர்கள் நிறைய நண்பர்களுடைய ச சகவாசம் கிடைக்கும். அந்தஸ்தான நண்பர்கள் கிடைக்கும். அந்த அதை வச்சு நல்லபடியாக போவீங்க. பெண்கள் விஷயத்துக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஜவுளித்துறை வச்சிருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் மில் வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துறையில் நல்ல லாபம் இருக்கும். ராசியில் கஜகேஸ்வரி யோகம் இருக்குது. சந்திரன் சூர் குரு சேர்ந்து கஜகேஸ்வரி யோகத்தை உண்டாக்குறாங்க. குருச்சந்திர யோகம். குரு உங்கள் ராசிக்கு வந்து எட்டு பதினொன்று கூடவனாக இருந்தாலுமே, சந்திரன் மூணு கூடவனாக இருந்தாலுமே, ரெண்டு பேரும் மாரக ஸ்தானாதிபதியாக இருந்தாலுமே சந்திரன் ஒளிபர சந்திரனாக இருக்கிறார். வளர்பறை துக்குல வரபுரை திரியதி திரியதை வ வளர்பறை திருதியை, ஆமாம், அதை தான் அச்சய திருதியங்கிறோம். அன்றைக்கி வந்து வளர்பறை திருதியை, சுக்குலபத்த சிறு திருதியை. சரியா நேயர்களே? ஸோ சந்திரன் ஒளிச்சந்திரன் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. சொந்த வீட்டுக்கு போயிட்டு சந்திரமங்கல யோகம். அடுத்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டு குரு பார்வைக்குறார், குருச்சந்திர யோகம். அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போனாலும் குருச்சந்திர யோகம். அடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போனாலும் குருச்சந்திர யோகம். நல்ல விதமாக சந்திரன் வராரு. ராசிக்கு மூணு கூட நல்ல நிலைமை வரதுனால தைரியமாக இருப்பீங்க. காரிய சிந்தனை இருக்கும். சகாய சாணாபதி நல்ல நிலைமைக்கு வரதுனால சகாயம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். காரிய அனுகூலம் இருக்கும். மணி மந்திரங்களும் நல்லபடி அமையும். சில பேருக்கு இந்த மந்திரம் கால் மதி முக்கால் சொன்ன மாதிரி சில விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? யோசிக்கிறவங்க, புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க, மந்திர மாயாஜாலம் தெரிஞ்சவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல லாபம் இருக்கும். சிலருக்கு எந்திர லாபம் இருக்கும். தொழில்நுட்பம் படித்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆண்களுக்கு பல பெண்களுடைய சகவாசம் ஏற்படும். நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. சரியா? ஏன்னா நல்ல விதத்தில் முடியணும். ஏன்னா ராசிக்கு எட்டு கூடையவன் ராசியில் இருக்கிறதுனால, மூணு கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் குரு சந்திரன் சரியில்லைன்னா அந்த சகவாசம் வந்து கெட்ட பழக்க வழக்கத்தில் போய் கொடுத்துரும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலையும் சூரியன் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி நாலு கூடையவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால முறையிட்ட முறையில் சு சுக சுகம் தேடுற மாதிரி இருக்கும். பன்னெண்டாம் இடம் அயனசேன போகம், படுக்கறை, கட்டில் சுகம். நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகத்தை வந்து முறைப்படி தான் சுகப்படுத்தணும். நம்ம சுகமாக இருக்கணும், சந்தோஷத்தை தேடணும் அப்படின்னா மனைவி மூலியமாக தான் அது நேர் வழியில் தான் சந்தோஷம் அடைய முடியும் வழிய மறைமுகமாக பிற பெண்கள் மூலியமாகவோ ஆண்கள் மூலியமாக அடையிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதுபோல் குடும்பஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ குடும்பங்கிறது முக்கியம். ஸோ சுகஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மறைமுகமாக சில தவறுகளை செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கணும். என்னடா இப்படி இவர் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேன் நான். சரியா? நல்லது நாலு இருந்தாலுமே கெட்டது ரெண்டு இருக்கும். அதான் ஜோதிடம். ஜோதிடத்தில் வந்து எப்பயுமே வந்து சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்லணும். அதுதான் ஒரு ஜோதிடருக்கு அழகு. சும்மா ரிஷபராசி நேயர்கள் குளிப்பாட்டணும், நல்லது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து ஜோதிடம் அல்ல. அது வந்து உங்களை மெச்சிட்டு போகிறது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, ராசா மாதிரி இருப்பீங்க, மந்திரி மாதிரி இருப்பீங்க, நாட்டுக்கே ராசா, மாவட்டத்துக்கு ஜில்லா கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வேறு.
அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க இன்றைக்கி. அது வரல ஜோதிடம் எல்லாத்தையும் சரிவிகிதமாக சொல்லணும். கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எந்த பேஸில் இருக்குது, அதோட மாற்றம் எப்படி இருக்குது, அது இந்த உருண்டுகிட்டே வரும்போது எப்படி இருக்குது, முந்நூற்றி அறுபது டிகிரியில் அது சுற்றிட்டு வரும்போது தன்னை சுற்றிக்கிட்டு இந்த சூரியனை சுற்றிட்டு இந்த பிரபஞ்சத்தில் வரும்போது அதோட மாற்றங்கள் எப்படி இருக்குது, அமைப்புகள் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கை எப்படி இருக்குது, சத்பலம் எப்படி இருக்குது, கிரக பார்வைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி சொல்கிற போது சில ப்ரிடிக்ஷன் வரும். அதனால் ரெண்டு நாள் கூட ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? பிற பெண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாட்டர் மேபி முகராசி கைராசி இருக்கும், அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நாள் நல்லா இருப்பீங்க. இருந்த போதிலும் சில நேரத்தில் சில விஷயம் இருக்கும், ரகசியத்தில் காப்பாற்றுவீங்க, ரகசியம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரகசியம் நல்ல ரகசியத்தை வச்சுக்கோங்க, தேவையில்லாத ரகசியத்தை வச்சுக்க வேண்டாம். அலட்சியப்படுத்துவீங்க, மற்றவங்களை அலட்சியப்படுத்துகிற மனப்பான்மை இருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஏற்றுட்டு போங்க. மறைமுக எதிர்ப்பு வரும், அதை கண்டுக்கோங்க. சரியா நேர்களே? சொந்த பந்த விஷயத்துலையும் அனுசரித்து போங்க, இணங்கி போங்க. சரியா? உங்களுக்குன்னு ஒரு நியாய கொள்கைகளை வச்சுக்காதீங்க, ஊரோடு ஒத்துப்போங்க. அப்போ தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த புதனை வந்து சில வேலையெல்லாம் பார்ப்பார். அதனால் கொஞ்சம் குடும்பத்தில் எல்லாத்துக்கிட்டையும் அனுசரித்து இணங்கி போனீங்கன்னா கூடுதல் லாபமாக பார்க்கப்படுகிறது. பெண்களால் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இல்லை. எதிர்ப்பு கடை போட்டவங்க, எதிரிகள், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பண்ணுறவங்களாம் அழிஞ்சு போயிடுவானுங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை பார்ப்பீங்க, நல்லா மாங்க மாங்கன்னு வேலை பார்ப்பீங்க, ராப்பாலாக வேலை பார்ப்பீங்க. சில பேர் ஓட்டி ஈட்டிலாம் போட்டு பார்ப்பீங்க. சில பேர் வேலை பார்த்துட்டு வந்து வெளியே வந்து எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மல்டி லெவல் பர்ஃபார்மெண்ட் பண்ணுற மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல காலகட்டமாக இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்கும், இதுதான் பெரிய விஷயம். லக்கு மாசாக இருக்கும். லக்கு வந்து இது எந்த இட பக்கம் திரும்பினாலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. தூரதேச அமைப்பு இருக்கும். நாலு ரெண்டு கோடி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால பொருளாதார ரீதியாக பண விஷயமாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வரலாம், பிஸ்னஸ் விஷயமாக. அதனால் சில ஞானம் கிடைக்கும், உலக ஞானம். என்ன சொல்லுவாங்க, ப்ராக்டிக்கல் நாலேஜ். நாலு இடத்துக்கு போனால் தானே தெரிஞ்சுக்க முடியும். கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம். நாலு இடத்துக்கு போனால் தான் நியாய தர்மம் தெரியும், ஊர் நடப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொய் பேசாதீங்க. ஏன்னா ரெண்டு கோடி ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். வாக்குஸ்தானாதிபதி புதன் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுனால, வாக்குஸ்தானாதிபதி மறையிறதுனால வாக்கை மறைக்கிறது. வாக்கை மறைக்கிறதுனா என்ன, பொய் சொல்லுதுன்னு அர்த்தம். உண்மையை மறைச்சு பேசுறதுலாம் இருக்கும். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆபத்துக்கு பாவம் இல்லை. சில விஷயத்தில் பொய் சொல்லலாம், ஆனால் பொய்யே வந்து வாழ்க்கை ஏறக்கூடாது. சரியா நேர்களே? நல்லவர் கெட்டவர் சகவாசம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. நல்லவன் யார் கெட்டவன் யார் பார்த்து செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, வாட் எவர் மேபி இந்த வருகிற நாட்கள் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. அச்சய திருதியை முன்னிட்டு வருகிற நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பன்னெண்டாம் இடத்துல மட்டும் ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான். சூரியன் ராசிக்கு வந்துட்டாருன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? சூரியன் புதன் அடுத்த வைகாசி மாதம் வந்துருவாங்க. சித்திரை மாதத்தில் மட்டும் அந்த ஏப் சித்திரை பதினேழுலேருந்து அங்கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு கொஞ்சம் நான் சொன்ன விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. வழிபாடு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வழிபாடு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க.
அது போக ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள், நோட்டு புஸ்தகம்லாம் வாங்கி கொடுங்க, படிக்கிற மாணவர்களுக்கு டியூஷன் எடுங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படிங்க, பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள். அவர் நாமம் நிறைய இருக்குது. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்சனா போற்றி, மாதவா போற்றி, மைசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடல் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷனில் அமர்ந்தவனை போற்றி, படலாத்திரை நரசிம்ம பெருமாளை போற்றி, ஸ்ரீரங்கத்து ரங்கமன்னாரை போற்றி, அத்திவரதரை போற்றி, ஐக்கிரவரை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்க சக்கரதாரியை போற்றி, வைத்தமாநிதி பெருமாளை போற்றி, சௌமி நாராயணா போற்றி. இப்படி நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவருக்கு நூற்றி எட்டு திவ்ய பிரவேசம் இருக்குது. நூற்றி எட்டுத்துலேயுமே நூற்றி எட்டு பேரில் இருக்கிறாரு. நூற்றி எட்டு பேரை சொல்லணும்னா பெரிய அது லெவலு. எந்த ஒரு மனிதன் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் உள்ள பெருமாளுடைய நாமத்தை சொல்கிறான்னா அவன் வந்து மகா புனிதன். சரியா? அவன் வந்து இந்த காக்கும் கடவுள் நாராயணனோட அனுக்கிரம் பெற்றவன். அதை முதல் தெரிஞ்சுக்கணும். எனக்கே தெரிய மாட்டேங்கி. நான் இவ்வளோ தூரம் ஊருக்கு ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிறேன், நிறைய பேசுகிறேன். அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலேயும் அவருக்கு பேர் இருக்குது. ஏதோ எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு தான் தெரியும். அந்த நூற்றி எட்டு தேசத்துலேயும் திவ்ய தேசத்துலேயும் அவருடைய திருநாமத்தை நம்ம தெரிஞ்சு அதை நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி எட்டு தடவை நல்லா சொன்னோம்னா ஒரு கால் கால் மணி நேரத்தில் சொல்லிடலாம். ஆனால் அதை எழுதி மனப்பாடம் பண்ணணும். தயவுசெய்து அதை செய்யுங்க. நானும் இன்னிலேருந்து அதுக்கு முயற்சி படுக்கிறேன். ஏன்னா ரிஷபராசி வந்து சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம். ஸோ அந்த பெருமாள் பெருமாள் நாமத்தை சொன்னாலே போதும். ஏன்னா பெருமாள் மார்பில் தானே குடியிருக்கிறா யார்? மகாலட்சுமி. அதனால் உங்களுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதம். சரியா நேர்களே? அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்துடைய இருக்கிற பெருமாளுடைய நாமத்தை மனப்பாடம் பண்ணி அதை சொன்னாலே போதும். இது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நானே பண்ணுறேன் நான். சரியா நேர்களே? இந்த வீடியோ வாயிலாக எனக்கு இப்போ இறைவன் இட்ட கட்டளை அந்த நூற்றி எட்டு நாமத்தை திவ்ய தேச திவ்ய தேசத்துடைய நாமத்தை நான் கண்டிப்பாக எழுதி மனப்பாடம் பண்ணுறேன். அடுத்து வருகின்ற வீடியோக்களை எல்லா ராசிக்கும் சொல்கிறேன், இன்க்ளூடிங் ரிஷபராசி உங்களுக்கும் சொல்கிறேன். அதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன் நான். சரியா நேர்களே? அதை மனப்பாடம் பண்ணுங்கள், நல்லா இருக்கும். சரியா? பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து பெருமாளோட அனுக்கிரகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசிக்கு வேண்டிய கிரகம் மூணு கிரகங்களுமே பெருமாளோட அம்சம் தான். சனி பகவான், சுக்கிரன், புதன். இதை வந்து நீங்கள் மறுபடி நம்ம படிச்சிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் சால்வ் ஆயிரும். அதுக்கடுத்து லக்கண ரீதியாக உள்ள தசாபுத்தி பலன்கள். நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அது தசாபுத்தி நடக்கும். ஓகே நேயர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். அச்சய திருதியை மகாலட்சுமியை முன்னெடுத்து நடத்துறது தான். அச்சய திருதி ஒரு முக்கியமான நாள். சூரிய பகவான் வந்து தர்மனுக்கு வந்து அச்சய பாத்திரத்தை கொடுத்த நாள். பரசுராமர் பிறந்த நாள். பரசுராமர் அந்த ராமாவதாரத்தில் ஆறாவது அவதாரம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொன்ன ஒரு அவதாரம் பரசுராமர் அவதாரம். அந்த அவதாரம் அவதரித்த நாள். சிவன் தலையிலிருந்து கங்கை பூமிக்கு வந்த நாள். சிவனுடைய அந்த பிச்சை பாத்திரம், அச்சய சிவனை வந்து பிச்சையாண்டியாக பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார். அந்த திருவோடு வந்து நிறைந்த நாள். அன்னபூர்ணி வந்து அன்னத்தை போட்டு அந்த திருவோடு நிறைந்த நாள்.
குபேரர் தன் இழந்த செல்வத்தை மீட்ட நாள், மகாபாரதத்தை வியாசர் எழுதின நாள், இப்படி நிறைய பெருமைகளுக்கு சொந்த நாள் தான் அந்த அட்சய திருதியை. அந்த அட்சய திருதி அன்னைக்கு நான் சொன்ன பொருட்களை வாங்கி கரெக்டாக ஒன்பதே முக்காலுக்கு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பூஜையை முடிங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க நகை நகை கடைக்கு போங்க, நகை வாங்குங்க. அது உங்கள் சாய்ஸ் தான். நகை வாங்க முடியாதவங்க ஒரு இருபது ரூபா கொடுத்து கல் கல் உப்பு வாங்கிருங்க, பால் பாக்கெட் வாங்கிருங்க. சரியான இல்லை, அது பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வந்து உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தான் ஒன்றும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வீட்டில் எப்படி ரொட்டீனாக செய்வாங்களோ செய்யுங்க. பூஜைக்கு வந்து வெள்ளை கலர் பூ யூஸ் பண்ணுங்கள், முல்லைப்பூ மல்லிகைப்பூ யூஸ் பண்ணுங்கள். அதுபோக வந்து ஸ்வீட், ஒரு ஸ்வீட் வச்சுக்கோங்க. ஸ்வீட் வெள்ளை கலர் ஜாங்கிரி ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்வீட்டில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. ஏன்னா எந்த பூஜை பண்ணாலுமே ஒரு ஒரு பிரசாதம்னு ஒன்று இருக்கணும். அதை முடித்து நம்ம வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். அப்போ தான் வந்து அகமும் புறமும் பூர்ணம் அடையும். கோயிலில் தான் பிரசாதம் கொடுக்குறாங்க. சரியா? மனிதன் என்னதான் இருந்தாலுமே பசிக்கு உட்பட்டவன் தான். எத்தனை பசி இருந்தாலுமே இந்த வயிற்று பசி முக்கியம்தான். அந்த பூஜை முடிஞ்சு பிரசாதம்னு ஒன்று உள்ளே போனால் தான் பரிபூர்ணமாகும். சரியா? இது வந்து இயல்பு. அதனால் பிரசாதம்னு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. கெண்டியில் தண்ணி ஊற்றுங்க. அன்றைக்கி புதன்கிழமை அட்சய திருதி அன்றைக்கி துளசியை போட்டுருங்க. சரியா? முக்கியம். துளசியை போட்டு பூஜை பண்ணிட்டு துளசி தண்ணி எல்லாரும் குடிங்க. செவ்வாய் வெள்ளிக்கு பூஜையில் எலுமிச்சம்பழம் கூட வைக்கலாம். சரியா? நேரில் எலுமிச்சம்பழத்தை வைங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. நான் போன வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன் நான், அதனால் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எலுமிச்சம்பழத்தை வீட்டில் பூஜை அறையில் இப்போ நீங்கள் பூஜை பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. நாம சொல்லணும், பகவானுடைய நாமத்தை சொல்லணும், உங்கள் ராசியோட நாமத்தை சொல்லணும், அந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதில் இன்க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இப்படி மந்திரம் கால் மதி முக்கால். மந்திரமும் இருக்கணும், மதியும் இருக்கணும். மதியால் வந்து நம்ம வாழணும். இறைவன் வந்து மந்திரத்துக்கு அடிமை. அதனால் மந்திரத்தை சொல்லுங்கள். சரியான நேரத்தில் மதி நல்லபடியாக இருக்கும். மந்திரம் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இழுத்துட்டு போகும். மதி வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் உங்களை வாழ வைக்கும். நூறு ப்ளஸ் எழுபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சு நூறு, நூறு ஆயிரமாகும், ஆயிரம் லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. சரியான நேரத்தில் வீடை வந்து கோயில் ஆக்கிருங்க. வீட்டை வந்து பரிசுத்தமாக வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நான் சின்ன சின்ன விஷயம் தான் சொல்லுவேன். அதுபடி நீங்கள் சிறப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணாலே அனைத்துமே உங்களுக்கு வசப்படும். அந்த அஷ்டத்திக் பாலர்களும் வந்துடுவாங்க, அஷ்ட கஜங்களும் வந்துடும், அஷ்டலட்சுமியும் வந்துடும், நவநிதிகளும் வந்துடும். அஷ்டலட்சுமி நவநிதிகளும் வீட்டுக்கு வந்துட்டாலே அனைத்துமே சால்வ் ஆயிரும். சரியான நேர்களே, சிறப்பாக இருக்கும். பூஜை பண்ணுங்கள், புனஸ்காரம் பண்ணுங்கள். கையில் காசு பணம் இருந்துச்சுன்னா நகை நகை கடைக்கு போங்க, நகை வாங்குங்க. இல்லைன்னா கல் உப்பு அந்த டயத்தில் வாங்கிருங்க. சரியா? ஒம்பது மணிக்கு வாங்கிருங்க. ஒம்பது டு ஒம்பதே காலுக்குள்ளே போய் பக்கத்து கடையில் போய் நீங்கள் போனாலும் சரி, உங்கள் பிள்ளைகளை விட்டாலும் சரி, ஒரு பத்து ரூபா கொடுத்து கல் உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு சாமியை கும்பிட்டு முடிங்க. மிகச் சிறப்பாக இருக்கும். பால் கூட வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னென்ன பொருள்னு, அது திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு இந்த நான் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக செய்யுங்க, பலன் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வருகின்ற வீட்கள் நாட்களில் வீடியோ போடுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோயசாயம் செக் பண்ணுற அணுகுங்க. எந்த தகவல் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும், எல்லாத்துக்கும் நிறைய நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சில நேர்களுக்கு வந்து வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன், ரிஷபராசிக்கு சொல்கிறேன். நான் நேரில் போயிறாருன்னா இல்லையோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உள்ள கேள்விகளுக்கு நான் வீடியோவிலே பதில் சொல்கிறேன். நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ராசி பலன்களும் உங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ரிஷபராசிக்கு சாதக பாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. வீரதூர சூரன், நல்லா இருக்கும். சரியா, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் மூணாம் இடத்துல நீசமாக இருந்தாலுமே நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழு பன்னெண்டு கூடையவன் மூணாம் இடத்துல நீசமாக இருக்கனால கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கும், கொஞ்சம் செலவுகள் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். அனுசரிச்சுக்கோங்க. சரியா, விட்டு கொடுத்து போங்க, சோம்பலை தவிர்த்துக்கோங்க, கொஞ்சம் இயல்பாக இருந்துக்கோங்க. அவர் மூணாம் இடத்துல இருந்து ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை பார்க்குறது நல்லதான். கடன் கப்பெல்லாம் கட்டுக்குள்ள இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆறாம் இடம் அசுப விஷயம்லாம் சரியாக போயிடும். இருந்த போதிலும் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அவர் வந்து மூணாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பா விஷயத்தில் கவனமாக இருங்க. தகப்பன் வழி தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தொழிலில் எதிர்பாராத சில பிரச்சனைகள் வரலாம், எதிர்பாராத சில விஷயங்களை சந்திக்கலாம். கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் பார்வை இருக்குது. ஆனால் தொழில்காரர்கள் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பட் தொழிலில் சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். அதுக்கு வந்து கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா தொழில்காரகன் யார்? சனி பகவான். தொழில் ஸ்தானாபதியும் லாபஸ்தானாபதியும் பதினொன்றாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு. பதினஞ்சு வரைக்கும் இருக்கிறாரு. பதினஞ்சு டிசம்பர் வரைக்கும் இருக்கிறாரு. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறாரு. கற்பனசாமி வழிபாடு விட்டுறாதீங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை கற்பனசாமி கோயிலில் போய் கும்பிட்டுருங்க. மற்றபடி இயல்பாக நான் சொல்கிற ச வழிபாடெல்லாம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம், பெருமாள் கோயிலுக்கு போகிறதெல்லாம் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். நான் அப்பப்போ வழிபாடு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து சூரிய நமஸ்காரமும் பெருமாள் வழிபாடும் நல்லதே தரும். கற்பனசாமி வழிபாடு வந்து பொதுவாக நல்லதே தரும் உங்களுக்கு. அந்த தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பெரிய லெவலில் ரீச் பண்ணுறவங்களாம் அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். கையில் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. கற்பனசாமி கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சை பழம் வாங்கி கொண்டு போங்க. அவர் கோயிலில் பூசாரி மஞ்சள் கொடுப்பாரு. அந்த பழத்தை வந்து நீங்கள் வந்து ஒன்று ஆஃபீஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வீட்டில் வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. சரியா? அந்த பழம் வாடாமல் அப்படியே இருக்கும். அந்த பழம் வாடாமல் அப்படியே இருந்துச்சுன்னா அங்கே நல்லா இருக்குன்னு அர்த்தம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். நிறையா சொல்லிட்டேன் நான், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லாயிருக்கும், நேரங்காலம் நல்லா இருக்குது. ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி இந்த கிரக அமைப்பு வர்றதுனால ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த வருகிற காலங்கள் ஒரு பொன்னான காலமாக பார்க்கப்படுகிறது. எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க, உங்களை திட்டியவங்களாம் திரும்பி பார்ப்பாங்க. உங்களை பற்றி புறம் சொன்னவங்க, கோல் சொன்னவங்க, நீங்கள் ஆகாதவங்க, இவனால் ஒன்றும் முடியாது, இவனால் சாதிக்க முடியாது, இவன் ஒன்றுக்கு ஆகாதவன் அப்படி சொன்னவங்களாம் வாய் அடித்து போயிடுவாங்க. திட்டினவங்க வாய்க்கெல்லாம் திண்டுக்கல் பூட்டு தான். சரியா? உங்களை திட்டி திருத்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டிடுவாங்க. ஊரே வாயடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. நல்லபடியாக வாழ்ந்து காட்டுங்க. இறையருள் நீடித்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். கார்த்திகை ரோகிணி மிருகசரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.